ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, A I கற்க வந்து ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு தமிழ்நாடு அரசு இலவச பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி பயிற்சி வந்து மார்ச் எட்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திருச்சி மாவட்டத்தில் வந்து நட நடக்க இருக்குது. தமிழ்நாடு அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு தொழில் முனைவோருக்கான சாட் ஜிபிடி பயிற்சி மார்ச் எட்டாம் தேதி திருச்சி மாவட்டத்தில் நடைபெற இருக்குது. தொழில் முனைவோர், சிறு மற்றும் நடுத்தர வணிக உரிமையாளர்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனர்களுக்கு சாட் ஜிபிடியை பயன்படுத்தி வணிக செயல்பாடுகளை எளிமைப்படுத்தவும், திறன் மேம்படுத்தவும், செலவுகளை குறைக்கவும் உதவும் தகவல்கள் மற்றும் நடைமுறை பயிற்சிகளை வந்து இந்த பயிற்சிகளை வந்து இந்த சாட் ஜிபிடி வந்து வழங்கிட்டு இருக்காங்க. சாட் ஜிபிடியின் திறன்கள் மற்றும் வணிக தேவைகளுக்கேற்ப பொருத்தமான எழுதும் திறன்களை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாட் ஜிபிடியின் உதவியுடன் உங்கள் நோக்கம் மற்றும் இலக்குகளை சரியான வழி வழியில் வந்து நீங்கள் அமைச்சு கொள்ளவும் செயல்படுத்தவும் இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சாட் ஜிபிடியை பயன்படுத்தி புதுமை புதுமையான மார்க்கெட்டிங் மற்றும் சமூக ஊடக திட்டமிடல் உத்திகளையும் வந்து நீங்கள் வந்து இதில் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாக்கம் செய்கிற கண்டென்ட் உருவாக்கவும் வாடிக்கையாளர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் A I கருவிகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயல்திறன் கண்காணிப்பு மற்றும் அளவீட்டு உத்திகள், வணிக செயல்திறனை துல்லியமாக கண்காணிக்கவும் சாட் ஜிபிடியை பயன்படுத்தி பகுப்பாய்வு செய்யவும் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட செயல்திறன் கொண்ட சாட் ஜிபிடி ப்ராம்ப்டங்களுடன் ஒரு பிரத்யேக மின் புத்தகத்தையும் அன்றாட ப்ராம்ப்ட் வழிகாட்டுதல்கள் மற்றும் புதுப்பித்தல்களுக்கான ஒற்றுமைக்கான வாட்ஸ்அப் சமூக அணுகலையும் பெறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு இந்த பயிற்சி பற்றிய A I கற்க ஆர்வமாக உள்ளவங்க இந்த பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்கள் பெறணும் அப்படின்னா W W W dot E D I T N dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்தே முக்கால் மணி வரை நீங்கள் வந்து இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் செய்து ஃபோன் செய்து நீங்கள் வந்து இதை கூடுதல் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nine eight nine four nine two zero eight one nine இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அது இல்லைனா nine zero eight zero six zero nine eight zero eight, இன்னொரு mobile number nine eight four one six nine three zero six zero. A I கற்க இந்த ஒரு நாள் பயிற்சியில் நீங்கள் கலந்துக்க விருப்பமாக இருந்தால் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. நன்றி.